நல் மேய்ப்பரின் சத்தம். மத்தேயு 9வது அதிகாரம் 2வது வசனம். மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு திமிர்வாதக்காரனை பார்த்து திடன் அற்று போயிருந்த அவனுடைய வாழ்வுக்கு முதலாவது சொல்லுகிற வார்த்தை, மகனே திடன்கொள் என்று சொல்லி அவனை தேற்றுகிறார். அதன் பிற்பாடு அவனுடைய பாவங்களையும் சாபங்களையும் சுமந்திருக்கிறதைக் கண்டு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி விடுதலை கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத பாரங்கள், சுமந்து செல்ல முடியாத வருத்தங்கள் ஏராளமாய் வந்து கொண்டே இருக்கிறது. அநேக தருணங்களில் மனிதனுடைய வாழ்வு திடன் அற்றுப்போய் என்ன செய்வதென்று சொல்லி திகைத்து நிற்கிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, மகளே திடன்கொள், மகனே திடன்கொள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வார்த்தையின் பிரகாரமாக இந்த நாள் முழுதும் உங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி வளமாக்குவாராக. நிச்சயமாகவே முடிவுகள் உண்டு. உங்களுடைய எண்ணங்களும் நம்பிக்கைகளும் வீண் போகாது. கர்த்தர் உங்களை காப்பார். ஆமென், ஆமென்.